இந்த குமாரு, சரணுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவன் வாரணிட்டான். வந்தப்புறம் என்ன பண்ணலாம் எதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்னா. சரி, அவன் பொறுமையா வரட்டும். ஆமா, இங்க யாருக்கு பஃபே ரெடி பண்ணிருக்காங்க? அங்க மேல எல்லாருக்கும் சாப்பாடு பந்தி பெய்கிட்டு இருக்கு. இங்க தனியா பஃபே அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இங்க ஏதோ வெரைட்டியா சாப்பாடு போடுவாங்களா என்ன? டேய், இப்ப இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான, அங்க பிள்ளையுமே நடந்துகிட்டு இருக்கு உள்ள பிரச்சனை, அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு பார்க்காம நீ இப்ப இங்க என்ன போடியாவன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. இல்ல மச்சான், சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
ஐயோ, எந்த பக்கம் போனாலும் ஆளா இருக்கே. பாஸ் இங்க வாங்க. இங்க ஆளுங்க எதுவும் பெருசா இல்ல. நம்ம இங்க இருந்து மதில் ஏறி குதிச்சு எப்படின்னா தப்பிச்சிடலாம். வாங்க வாங்க.
இவனால பெரிய ரோதனையா போச்சு, ஒரு நகையை திருடிட்டு படுற பாடு.
நான் சொல்லும் போதே மண்டபத்துல இருந்து எஸ்கேப் ஆயிருந்தா எஸ்கேப் ஆயிருக்கலாம். சொன்ன கேட்டியரா பாஸ்?
ஆமா, இவங்க எல்லாம் யாரு? சரணுக்கு சொந்தக்காரங்களா? அவங்க வீட்டுக்கு வந்திருக்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா இவங்கள பார்த்தா கெஸ்ட் மாதிரியே தெரியலையே. இவங்கள என்ன விசாரிச்சு பார்ப்போமா? அவன் வரட்டும், எதா இருந்தாலும் அவன் வந்தப்புறம் பாத்துக்கிடலாம். நம்ம பாட்டுக்கு ஏதாவது விசாரிக்கிறோம்னு சொல்லி பிடிச்சி விசாரிச்சோன்னா வேற ஏதாவது சொந்தக்காரங்களா இருந்தா கோச்சிக்க போறாங்க. யாரு இந்த மூஞ்சிங்களா? இந்த மூஞ்சிங்களா பார்த்தா அவன் சொந்தக்காரங்க மாதிரியா தெரியுது. அவங்க அம்மா இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட கூட செய்யாது. அவங்க பேசுற பேச்ச பார்த்தா ரிச்சான ஃபேமிலியை மட்டும்தான் உள்ள கூப்பிடுவாங்கன்னு நினைக்கும் ஃபங்க்ஷனுக்கு. அதனால இது அவங்க சொந்தக்காரங்களா இருந்தா கூட கூப்பிட்டுருக்காது. என்ன சாம், எதுக்கு எங்களை தனியா வர சொன்ன? அது ஒண்ணும் இல்ல சரண், உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷன்ல ரிலேட்டிவ்ஸ் தவிர்த்து வேற யாராவது நீங்க இன்வைட் பண்ணாத ஆளா வித்தியாசமா யாராவது தெரிஞ்சா சொல்லு, அவங்கள நம்ம பிடிச்சி விசாரிச்சு பார்க்கலாம். அதுக்கு தான் உன்னைய வர சொன்னேன். அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல நகைய. ஆமா மாப்ள, உங்க வீட்டு கெஸ்ட் எங்களுக்கு தெரியாது. நீ ஏதாவது வித்தியாசமா ஆளு தெரிஞ்சா சொல்லு, நாங்க அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறோம். இப்போ கூட ரெண்டு காவாலி பசங்க கணங்க, அந்த பக்கம் ரெண்டு போச்சுவே. நாங்க அதை பிடிச்சி விசாரிக்கணும்னா விசாரிச்சிருப்போம். வேற அது உங்க கெஸ்டா இருக்குமா என்னமோன்னு நினைச்சிட்டு தான் அந்த அளவு விட்டுட்டோம். காவாலி பசங்களா? ஆமா, அப்படிதான் அரைக்காப்படி சைஸுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. இப்பதான் கீழே பிரச்சனை ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. போலீஸ்க்கு வேற ஃபோன் பண்ணிருக்காங்க எங்க அம்மா. அதனால மண்டபத்தை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க அத்தையுமே பிடிச்சி வச்சிருக்காங்க. இல்லைன்னா எங்க அத்தை நான் இப்பயே கிளம்புறேன்னு இருக்காங்க. எங்க அம்மா போலீஸ் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையும் செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் போகணும்னு சொல்லி வச்சிருக்கிறதுனால எங்க மாமாவும் அத்தையும் இன்னும் போகாம இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நகையை கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த சடங்கு ஃபங்க்ஷன் நடக்கும். அதனால நம்ம எப்படி ஆயினும் நகையை கண்டுபிடிச்சு தான் ஆகணும். அப்ப நீ தான் சொல்லணும் உங்க கெஸ்ட் யாரு, இவங்கெல்லாம் உங்க கெஸ்டா கெஸ்ட் இல்லையான்னு. உனக்கு வித்தியாசமா தெரிஞ்சா சொல்லு. டேய், அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பாஸ் நீங்க அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தப்பிக்க வேண்டாமா? சீக்கிரம் வாங்க.
ஏலே, நமக்கு அந்த மாதிரி எட்டாதுலே.
பாஸ் வாங்க பாஸ். என்னத்தையாவது கவத்தி போட்டு யாருவோம் அந்த குப்பை தொட்டியை தூக்கிட்டு வாங்க. அதை கமத்தி போட்டாவது ஏறுவோம். அதுக்குன்னு இங்கேவா இருக்க சொல்றீங்க? இங்கே இருந்தா நம்ம மாட்டிப்போம்.
அதுவும் சரிதான், இரு வாரேன்.
அப்படிதான் அப்படிதான், அந்த குப்பை தொட்டியை எப்படியாயினும் தள்ளி கொண்டு வாங்க. நம்ம அதுக்கு மேல ஏறி குதிச்சு தப்பிச்சிடலாம்.
இப்ப தொட்டி மேல ஏறி நின்னாலும் நமக்கு எட்டாது போல இருக்க.
அதெல்லாம் பாத்துக்கிடலாம் பாஸ். வாங்க வாங்க பாஸ். எனக்கு மதில் எட்டிருச்சு.
ஓய், எவ்வளவு இருட்டுக்குள்ள மதில் ஏறி குதிக்குது?
பெரிய பொண்ணு, இவனு தான் அந்த திருட்டு பயலுவ என்னை இடிச்சிட்டு போனான்னு சொன்னல, இவனு தான் இவனு தான்.
ஐயோ, நம்ம தான் திருடணும்னு கண்டுபிடிச்சிட்டாங்களோ.
ஐயோ பாஸ், சீக்கிரம் வாங்க. நான் இப்பதான் மதில்ல தவிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் மதில் ஈஸியா தெரிஞ்சு பாஸ், ஆனா அந்த பக்கம் ரொம்ப ஆழமா இருக்கு பாஸ். குதிச்சேன்னா கை காலெல்லாம் முறிஞ்சிரும்.
அடே திருட்டு பயல்வளா, அப்ப நீங்க தான் அந்த நகையை திருட்டுனதா?
யாராவது பக்கத்துல வந்தீங்க குத்திருவேன்.
ஐயோ திருடன் திருடன், எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க.
பாரு, வாயை திறந்து கத்துனாலும் குத்திருவேன்.
ஐயோ பாஸ், இப்ப நான் என்ன பண்றது?
நீ எப்படியாயினும் குதிச்சு தப்பிச்சு போயிரு, நான் எப்படியாவது தப்பிச்சு வந்துருவேன்.
பெரிய பொண்ணு, அவனை தப்பிச்சு ஓட சொல்றான். அப்ப அவன்கிட்ட தான் நகை இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் இவங்கள கவனிச்சுக்கிடுறேன், நீ எப்படியாயினும் குதிச்சு தப்பிச்சு ஓடிரு, நம்மளோட இடத்துக்கு போயிரு, நான் அங்க வந்துருவேன்.
பாஸ் நீங்களும் வந்துருங்க பாஸ்.
நீ என்ன பத்தி கவலைப்படாத, நீ முத தப்பிச்சிரு. இப்ப எனக்கு ஏதோ திருடன் திருடன் என் காதுல சத்தம் கேட்டுச்சு. உங்களுக்கு யாருக்காவது கேட்டுச்சா? ஆமா, எனக்கும் கேட்டுச்சு. ஆமா, அந்த பக்கம் இருந்து தான் சத்தம் வந்த மாதிரி இருந்தது. போய் பார்க்கலாமா? டேய், ஏதாவது மன பிரம்மையா இருக்கும்டா, எனக்கெல்லாம் எதுவும் கேட்கல. எங்க மூணு பேருக்கும் கேட்டுச்சு, உனக்கு மட்டும் கேட்கலன்னா உன் காது செவிடுன்னு அர்த்தம்ல. எனக்கு என்னமோ திருடன் உள்ளதான் இருப்பான்னு தோணுது. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இவன் ஒருத்தன் நகையை திருடிட்டு அங்க உள்ளேவா இருப்பான், எந்த பக்கம் தப்பிச்சு ஓடன்னு தான் இருப்பான் திருடன். ஒருவேளை நீ ரிலேட்டிவ்ஸா யாரும் திருடி இருப்பாங்கன்னு நினைக்கிறியா என்ன? இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. ஆ
அப்படி போடு பெரிய பொண்ணு. பாஸ் உங்களுக்கு என்னாச்சு?
அடே திருட்டு கம்முனாட்டிவளா, நீங்கள் நகையை திருடிட்டு தப்பிச்சு ஓடுவியே, நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ?
அதானே, இது அசால்ட்டா நகையை திருடிட்டு ஓடிடுவாவ, நம்ம இங்க புறங்க நக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும்.
ஐயோ, மூச்சு முட்டுது, யாராவது என்னைய காப்பாத்துங்க. குப்பை தொட்டிக்குள்ள இருக்கிற நாத்த தாங்க முடியல.
அந்த நாத்தத்துக்குள்ளே கொஞ்ச நேரம் கிடந்து சாவு, இப்ப போலீஸ் வரும்.
ஐயோ பாஸ், பேசாட்டிக்கு நம்ம சரண்டர் ஆயிருவோமா? அந்த பக்கம் குதிச்சாலும் கையை காலம் முறிஞ்சு போவோம், போலீஸ்ட பிடிபட்டாலும் கையை காலம் முறிச்சிருவாங்க. இப்ப என்ன பாஸ் பண்றது? சரண்டர் ஆயிட்டா கொஞ்சமாவது மன்னிச்சு விட்டுருவாங்க. அவங்களா பிடிச்சாங்கன்னா கையை காலை உடைச்சு நியூஸ்ல எல்லாம் வர வச்சிருவாங்க.
ஏய், உன்னைய அப்பயே தப்பிச்சு போனேன், இப்ப இருந்துகிட்டு வியாக்கியானமா பேசுற, வந்து என்னைய காப்பாத்துடா. நல்லா போய் குப்பை தொட்டிக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
ஏக்கா, நாங்க எந்த நகையும் திருடலக்கா. நாங்க மண்டபத்துல வந்து ஓசி சோறு சாப்பிடுறதுக்காக வந்தோம். கடைசியில எங்க நகை காணோம் நகை காணோம்னா எங்க மேல பழி விழுந்துருமோன்னு பயந்து தான்க்கா நாங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஆமா, தயவு செய்து எங்களை காப்பாத்துங்க.
நாங்க ஏதோ ஒரு வாய் பிரியாணி ஓசி சொத்துக்காண்டி வந்து மாட்டிக்கிட்டோம், வேற ஒண்ணும் இல்லக்கா.
அப்படியா, நம்பிட்டேன். முத வா, நீங்க
அக்கா, நீ பக்கத்துல வந்தேன்னா நான் அந்த பக்கம் குதிச்சிருவேன்.
அமைதியா இறங்கி வந்துரு, இல்லைன்னா வாய்க்குள்ள கத்தி கொடுத்து சுத்தி போடுவேன். அம்மா குதிச்சா உன் கை காலு தான் முறியும், பரவாயில்லையா?
சிறுத்தை சிக்கும், சிறுவண்டு சிக்காதுலே.
அட வவ்வாலுக்கு பிறந்த பயல, எப்படி தாவிட்டான்? இருள வாரேன், நீ தப்பிச்சா மட்டும் உன்னைய விட்டுருவேனா? உமா, நீ இவனை பார்த்துக்க, நானும் மதிலேறி குதிச்சு அவனை ஜம்ப் பண்ணி எப்படி ஆயினும் போய் பிடிக்கிறேன். நீ இவனை தரத்தரன்னு இழுத்துக்கிட்டு போ மண்டபத்துக்குள்ள.
ஆ சரி பெரிய பொண்ணு.
திருட்டு கம்நாட்டி, வா, அன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு. நாங்கள் வேலை ஊருக்குள்ள பெரிய களவாணிவ, எங்க கிட்டே வா.
ஏக்கா அப்படியா? அப்ப நமக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீலிங் வச்சுக்கிடலாமா?
நமக்குள்ள என்னல டீலிங்கு?
ஏக்கா அடிச்ச நகையில நம்ம ரெண்டு பேருக்கும் 50-50 எப்படி?
இங்க பாரு, நான் ஊருக்குள்ள கோழி ஆடு இல்ல கீரை முருங்கை இந்த மாதிரி தான் திருடுவேன். உன்னை மாதிரி நகையெல்லாம் நான் திருட மாட்டேன். திருட்டு பயல, உன்னோட களவாணித்தனத்துல என்னைய பங்கு சக்கியோ? ஒழுங்கு மரியாதையா வந்துரு, இல்லைன்னா நஞ்சினி நல்லா தரையிலே வச்சு அடிச்சு கொன்னு போடுவேம்மா. உள்ள பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியே நீங்க ரெண்டு பேர் தான். பெருச்சளி கணங்கா இருந்துகிட்டு என்ன வேலை பார்த்துருக்க நீ?
ஏக்கா அது நான் பார்த்த வேலை இல்லக்கா, அந்த கம்நாட்டி பண்ண வேலை அது. நான் சுவார்துங்க தான் வந்தேன்.
வா வா, எதுவா இருந்தாலும் போலீஸ்ட வந்து பேசு.
டேய் வாங்க, அந்த பக்கம் திருடன் திருடன் சத்தம் கேட்கணும், சஞ்சய் ஓடுறான், நம்மளும் போய் பார்ப்போம். இதைத்தான் நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யார் கேக்குறீங்க? வாங்கடா போய் பார்க்கலாம்.
இங்க பாரு, நான் எங்க பாஸ் மாதிரி முட்டாள் கிடையாது. நான்லாம் கழுத்தை சீவி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
பெரிய சைஸ் பெருச்சாளி மாதிரி இருந்துக்கிட்டு பஞ்சு டைலாக் பேசாத.
இங்க பாரு, மதுல தாண்டி குதிச்சவனா பிடிச்சு காலத்துக்கு உள்ளத்துக்கு மறுபடியும் மண்டத்துக்குள்ள போட்டுட்டோன்னு பெருசா பீத்திக்காத. அவ்வளோத்தையும் நான் கத்திய காட்டு மிரட்டி மறுபடியும் என் பாசையும் கூட்டிட்டு நான் எப்படி தப்பிக்கணும் மட்டும் பாரு.
அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு.
ஒழுங்கு மரியாதையா வழிய விட்டுரு, என் வழியில குறுக்க வராத சொல்லிட்டேன்.
என்ன இந்த குள்ள பையன் ஓட்டம் கட்டிக்கிட்டே இருக்கான். இவனை இப்படியே விட்டா சரி வராத. பெருச்சாளி மாதிரி நாலு நசுக்கு நசுக்குனா தான் இவன் சரி விட்டு வருவான். இந்த வாரேன் பிடிச்சிக்கா காலுக்குள்ள அவுட்டுக்குள்ளோடு பூந்து பூந்து ஓடிறியான். என்னத்தை பண்ண, நமக்கு வேற இந்த சேலையை கட்டிக்கிட்டு ஓட முடியல. உன்னை எங்கே போனாலும் நான் சும்மா விட மாட்டேன். இரு இந்த வாரேன்.
ஏக்கா என்னாச்சு?
டேய் நீங்களாம் ஆம்பளை பையன் எங்கடா போனீங்க? நீங்கள் பொம்பளைல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத வாயை பார்த்துக்கிட்டு நின்னீங்களாக்கும். இங்கே திருட்டு பையன் ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு, எவனாவது போய் பிடிக்கலால.
ஏக்கா நாங்களும் என்ன பண்ணலாம்னு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திருடனை கண்டுபிடிச்சிட்டீங்களோ?
ஆமாம் அதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இந்த போலீஸுக்கும் ஃபோன் பண்ணி இன்னும் ஒருத்தரையும் வர காணோம். நாங்கள் தான் இருந்து துரத்திக்கிட்டு இருக்கோம். அவன் வேற கையில் கத்தி வச்சிருக்கான், பார்த்து கவனமாக பிடிக்கணும். வா.
சரிக்கா இந்த வாரேன். டேய் டேய் சரண், அவன் தான் திருட்டு பையன், பிடிங்கடா. என்னது திருடனா?
ஏய், யாராவது என் மேல கைய வச்சீங்க அவ்வளவுதான். என் கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்கல்ல? என்ன யாராவது தொட்டீங்க சொருகிருவேன் அம்மா. Be careful.
டேய் எவனாவது ஒருத்தன் பிடிங்கடா, பயப்படாம. சுண்டலி கணக்கா இருந்துக்கிட்டு என்ன வரத்து வரான்னு பாரு, பிடிங்களா அவனை.
எங்க வந்து யார்கிட்ட கைய முடிச்சனையா, அதுக்கப்புறம் அந்த கையே இருக்காது.
ஐயோ கை வலிக்குது வலிக்குது, விடுங்க விடுங்க விடுங்க, நான் இனிமே ஒண்ணும் பண்ண மாட்டேன். அதான் சரண்டர் ஆயிட்டேனே.
அக்கா எங்கடா வச்சிருக்க?
ஐயோ ஐயோ, நகை என்கிட்ட இல்ல, எங்க பாஸ் கிட்ட இருக்கு.
பாசா? அது யாரு பாஸ்?
இவன் போய் சொல்றான்ப்பா, இவனை நம்பாதீங்க. நான் உமா அவனை பிடிச்சிட்டு உள்ள கொண்டு போயிருப்பா. இவனையும் பிடிச்சி உள்ள கொண்டு போனான்னா எல்லாம் தெரிய வந்துடும். உள்ள கூட்டுட்டு போய் அடிச்சு கையை காலெல்லாம் முறிச்சு கேட்டேன்னா சொல்லிடுவானுவன்.
அப்ப அந்த திருடனை பிடிச்சாச்சாக்கா?
ஆ ஒருத்தனை பிடிச்சாச்சு, இன்னொருத்தன் தான் மதிலேறி குதிச்சான். அவனையும் மதிலேறி குதிச்சு மறுபடியும் உள்ள தூக்கி போட்டிருக்கு இவனை, தப்பிச்சு போனவனை. அதான் இவன் அங்கே இங்கேயும் ஓடிட்டு அடக்கான்.
நல்ல காரியம் பண்ணினியாக்கா. வாங்க அப்ப இவனை உள்ள பிடிச்சிட்டு போவோம்.
ஐயோ நகையை தந்துடுறேனே, விட்டுருங்க.
முத நீ உள்ள வா, உன்னைய கவனிக்கிற கவனிப்புல இனிமே எவனும் திருடக்கூடாது. சரி, முத அவனை உள்ள கூட்டிட்டு போலாம் வாங்க. உள்ள வேற பிரச்சனை என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியல. அட ஆமா அம்மா,
என்னடா எவனையோ கொண்டு வந்து பிடிச்சு கொண்டு விட்டுட்டு இப்ப சும்மா டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, எங்களுக்கு டிராமா பண்ணணும்லாம் ஒரு அவசியமும் கிடையாது. ஏல சந்தோஷ், இங்க என்னெல்லாம் நடக்குது?
எனக்கும் அதாம்மா ஒண்ணுமே புரியல.
இவனா உன் ரூமுக்குள்ள வந்து நகையை எடுத்தா நீ எதுவும் பாத்தியா? இல்ல ஆச்சி, நான் எதுவுமே பார்க்கல. ஆனா ஒண்ணு, நான் குளிச்சுட்டு வெளியே வரும்போது யாரோ ரூமுக்குள்ள வந்துட்டு வெளியே போன மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பியூட்டிஷியன் அக்கா வந்தாங்க. ஒருவேளை இந்த திருட்டு பைய கூட திருடி இருந்திருக்கலாம். அப்ப அவ சொல்லியது உண்மையா தான் இருக்குமோ? அப்படிதான் போல.
அப்பனா நகையை எடுத்து காட்ட வேண்டியது தானே, காட்டினா தெரிஞ்சிருமே.
என்ன தண்டபாணி, இவ்வளவு நேரம் உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்கின, இப்ப தெரியுதா? உன் பொண்டாட்டியோட கூட்டாளிவ எவனையோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து இவன் தான் திருடுனான்னு பழிய போட்டுக்கிட்டு இருக்காவ எவன் மேலையோ. அவன்கிட்ட நகையை கேட்டா அவன் இன்னொருத்தன் எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கதையெல்லாம் நான் நம்பணுமா? இங்க பாருங்க, நீங்க கொஞ்ச நேரம் என்ன அமைதியா இருங்க. பெரிய பொண்ணு அவனை துரத்திட்டு போயிருக்கா, அந்த திருட்டு பையில துரத்திக்கிட்டு. எப்படியும் அவனை பிடிச்சிட்டு வந்து அவன்கிட்ட தான் நகை இருக்கு. அதனால எப்படியும் உங்களுக்கு நகை வந்து சேர்ந்துரும். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இருங்க, லட்சுமி அக்கா மேல பழிய போடாம.
நான் நம்புறேம்மா, அவ என்னமோ சொல்லிட்டு போறா.
ஆமா, நீர் கட்டின பொண்டாட்டியை நம்பிராதியும், ஊர்ல உள்ளவளெல்லாம் நம்புங்க.
இங்க பாருக்கா, அந்த திருட்டு பையதான் நகையை வச்சிருந்தான்னு மட்டும் தெரிஞ்சதுன்னு வைக்கி, அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு.
நான் அப்ப கூட நம்ப மாட்டேல. உன் பொண்டாட்டி திருடி அவன்கிட்ட கொடுத்துட்டு திருடுற மாதிரி நீ திருடிட்டு போயிரு, உன்கிட்ட போய் நான் அப்புறம் வாங்கிக்கிட்டேன் வந்து அப்படின்னு சொல்லி அவளே கொடுத்து அனுப்பியிருப்பா. நான் அப்படிதான் நினைப்பேன். எல்லாம் இவ வச்ச ஆளாதான் இருக்கும். இப்ப போலீஸ் வரும்ல, வந்த அப்புறமா நீ எதா இருந்தாலும் தெரிஞ்சிரும்.
நீலாம் இப்படி இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலக்கா. அந்த நகையை வாங்க நான் விட்ட கஷ்டத்தை விட லட்சுமி தான் அவ்வளோ முயற்சி பண்ணி அவ்வளவும் அவ தான் ஏற்பாடு பண்ணுனா. அவளே அந்த நகையை திருடி இருப்பான்னு நீ சொன்ன பத்தியா, அப்பவே உன் என்ன என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இங்க பாரு மச்சான், நீ எதுவும் கோவப்படாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அதான் அந்த பையனை திருட்டு பையனை பிடிக்க ஆளு போயிருக்குல்ல, அந்த பையன் போயிருக்கானுவே, வந்துருவாங்க. வந்தப்புறம் நம்ம பாத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் தான் இவருக்கு இவளுக்கு.
எனக்கு அப்படி என்ன இருக்கு? நீங்க இந்த கூத்தெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்களாக்கும்? நான் நம்ப மாட்டேன். நான் இதுவரை சடங்குக்கு வான்னு கூப்பிடவே இல்லை. நீர் கூப்பிட சொன்னதுனால தான் நான் கூப்பிட்டேன். அதுவும் இவனை தம்பி தம்பின்னு நம்பினதுக்கு இன்னைக்கு அவன் என் காலை வாரிட்டான்ல. என் பொண்டாட்டிய பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு சடங்குக்கு சடங்குக்குன்னு நிலையா நின்னான். அப்பயே சந்தேகப்பட்டேன், இவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு மாற ஆரம்பிச்சிட்டான்னு நினைச்சேன். அதே மாதிரி தான் இருந்திருக்கு. போறவன் அப்படியே பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சிக்கிட்டு போக வேண்டியது தானே. ஏன் சொத்து பத்தெல்லாம் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கான்?
ரமணி, உன்னைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொன்னேன். அம்மா, இந்தா இருக்கான் அந்த நகையை திருடின திருட்டு பைய, இவங்கிட்ட தான் இருக்கு அந்த நகை.
அருமவனை அந்த நகையை எடுத்து தர சொல்லுங்க. அந்த நகையை பார்த்தாதான் உன் அம்மா நம்புவா.
அப்பையும் அவன் நம்ப மாட்டா ஐயா. அந்த நகையும் போதை எடுத்து அவன் மூஞ்சில போடு.
போலீஸ் வரட்டும், அப்பதானே தெரியும் உண்மையெல்லாம்.
ஐயோ திருட்டு பயல, நகையை வெளியே எடுக்க போறியா இல்லன்னா கையை காலை முறிச்சு குடல் குந்தாணியெல்லாம் வெளியே எடுக்கட்டுமா?
எப்பா கையை விட சொல்லுப்பா, கையை விட்டாதானே நான் நகை எடுக்க முடியும்.
கையை பிடிச்சி லாக் பண்ணிக்கிட்டு நகை எடு நகை எடுனா என்னன்னு எடுக்கிறது? என்ன பாஸ், நகையை கொடுத்துடலாமா?
என்னடா கேள்வி? நகையை எடுத்து தயவு செய்து குடுடா, அதான் மாட்டிக்கிட்டோமே. எப்படியும் ஜெயில போய் களி திங்க போறோம்னு உறுதியாகி போச்சு. அதுக்கப்புறம் என்ன, கையில வச்சுக்கிட்டு அதை போய் ஜெயிலையா வச்சிருக்க முடியும்? கொடுத்து தொலை.
குப்பை தொட்டிக்குள்ளே வச்சு அமுக்கி கொன்னு இருப்பேன். நகை கைக்கு வரட்டுன்னு தான் இருக்கேன். இந்தாங்க, இதுதான் அந்த நகை.
விடுறாத எங்க அப்பாட்ட. ஆமா, நீ எப்படி இந்த நகையை திருடுன? இவ்வளவு பேர் இருக்கத்தக்க.
அது ஒண்ணும் இல்ல சார், நாங்க அப்பப்ப இந்த கல்யாண மண்டபத்துல சும்மா யார் வீட்டு ஃபங்க்ஷனா இருந்தாலும் வந்து தெரியாம வந்து சாப்பிட்டுட்டு போயிருவோம் கூட்டத்தோட கூட்டமா. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்தோம். வரும்போது சாப்பிட போலாமான்னு போகும்போது மணமகளரை எட்டி பார்த்தேன். அப்ப ரூம்ல யாருமே இல்ல. நகை பாக்ஸ் அப்படியே பல்ல இழுச்சிட்டு இருந்துச்சு. அந்த திறந்து பார்த்தா உள்ள நகை இருந்து, அதனால எடுத்துட்டு பழையபடி அதே மாதிரி மூடி வச்சுட்டு போயிட்டேன். நாங்க பாட்டுக்கு அப்பயே எஸ்கேப் ஆயிருந்தா எஸ்கேப் ஆயிருக்கலாம். இப்ப அந்த நகையை வித்து கைக்கு காசா இருந்திருக்கோம். ஏதோ கொஞ்சம் சபலப்பட்டு பிரியாணி வாசம் மூக்க தொலைச்சதும் சாப்பிடலான்னு உட்கார்ந்துட்டோம். சாப்பிட்டுட்டு போலான்னு நினைக்கிறதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாங்க. கேட்டெல்லாம் மூடியாச்சு. அங்கங்க ஓடி வர்றதுக்குள்ள நான் இந்த அம்மாவும் நான் அந்த வளர்ந்து கெட்ட அம்மாவும் துரத்தி துரத்தி எங்களை புரட்டி புரட்டி எடுத்து பிடிச்சிருச்சு. இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நீ நம்ப மாட்ட. உன்னை எப்படி நம்ப வைக்கணும்னு எனக்கு தெரியும். இந்தா நகை நகை நலஞ்சல்லா, உன் மூஞ்சில நகையை தூக்கி எறிய நீயே வச்சுக்க. எனக்கு என் பிள்ளை சடங்கு தான் முக்கியம். உனக்கு நகை வேணும்னா நகை எடுத்துக்கிட்டு கிளம்பு. மச்சான் நீங்க வாங்க, பிள்ளைக்கு நான் மாலையை மாத்தி மாமன் சடங்கு கழிங்க வாங்க. என்ன மச்சான் யோசிக்கிறிய?
பரவாயில்ல, கடைசியில உன் மிச்சர் மாமா உன் மாமியாருக்கு ஒரு அரை சப்புன்னு வச்சாரே, அதுலதான் என் மனசே குளிர்ந்திருக்கு. இப்பதான் இந்த பாட்டை போடணும். சப்புன்னு அறவே ராஜா, சப்பு சப்பு சப்புன்னு அறவே ராஜா அப்படின்னு மண்டபத்துல பாட்டை போட சொல்லி பார்ப்போம். கொஞ்சம் கேட்கவே காதுக்கு கொஞ்சம் இனிமையா இருக்கும். என்ன பேசி பேசிச்சு அந்த பொம்பளை. இவ சும்மா இருவ சோனி வாயை வச்சுக்கிட்டு. நானே நல்ல வேலை நகை கிடச்சிச்சுன்னு சந்தோஷத்துல இருக்கேன். இனிமே அந்த பொம்பளைய தூக்கி போலீஸ்ல உள்ள வைக்கணும், அப்பதான் சரி வரும். ஏ சோனி அப்படிலாம் பேசாதப. இப்ப சந்தியா, சோனி சொல்றது சரிதான். எனக்கே என்னானி ஆத்திரமா வந்துச்சு தெரியுமா அந்த பொம்பளை பேசுனதுக்கு. அப்படி சொல்லு காவியாக்கா. இவளுக்கு நம்ம சொல்றதெல்லாம் காதுல ஏறாது, அவிய மாமியார் தான் அவளுக்கு முக்கியம். ஏ சோனி அடி வாங்கிருவ பத்துக்க. நான் அப்படி சொன்னனோ? ஏம்மா சஞ்சனா, நீ இனிமே ஸ்டேஜுக்கு போ.
அப்பா அங்க பாருங்க, போலீஸ் வராங்க.
என்னது போலீஸா? அதான் நாங்க நகையை திருப்பி கொடுத்துட்டோமே, வேற எதுக்கு போலீஸ் எல்லாம் கூப்பிடுறீங்க?
சார் நடந்துச்சு, இந்த மண்டபத்துல இருந்து போன் பண்ணிருந்தாங்க, ஏதோ நகை திருட்டுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா சார், வாங்க சார், நாங்க தான் திருடங்களை பிடிச்சு வச்சிருக்கோம், வந்து பிடிச்சிட்டு போங்க.
வாங்க சார், இவனுங்க ரெண்டு பேர் தான் அந்த திருட்டு பயலுவே.
வழக்கம் போல போலீஸ் எப்பயும் லேட்டாக தான் வரும்பாங்க, அதே மாதிரி தான் இருக்கு.
பிடிச்சிட்டு போங்க சார் அந்த திருட்டு பயல்வளை. இவனால தான் இங்க பிரச்சனையே. நல்லா நடந்துகிட்டு இருந்த ஃபங்க்ஷன்ல வந்து இளவு எடுத்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாடுவேன். சரி, இதெல்லாம் ஒரு திருஷ்டியா நினைச்சு மறந்துடணும் சார். இவனோட பிடிச்சிட்டு போய் யார் இதுக்கெல்லாம் மூலகாரணம்னு சொல்லி அடிச்சு விசாரிங்க சார்.
உனக்கு என்ன அதை வேணுமோ?
கண்டவளுக்காக என்னைய அடிச்சிட்டியெல்லாம் இருங்க பாத்துக்கிடுறேன்.
நீ பாரு, இனிமே என்னெல்லாம் ஆக போறேன்னு நீயும் பாரு.
ஏழரை இழுத்துக்கிட்டே இரு நீ. நாங்க இப்படியெல்லாம் நடக்கும்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல சார். உன் மேல ஏற்கனவே 7-8 திருட்டு கேஸ் உண்டு சார். நான் வேற நீங்க சடங்குல நிறைய இப்போ லேடிஸ்லாம் இருப்பாங்க, வேற செக்லாம் பண்ணணும்னா லேடி போலீஸ் வேணும்னு கான்ஸ்டபிள வர சொன்னேன், லேடி கான்ஸ்டபிள். அதனால தான் டைம் ஆயிடுச்சு சார். இவங்க தானே, இவங்கள பிடிச்சி நான் ஸ்டேஷன்ல போட்டு நொறுக்கு எடுத்துடுறேன். நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போயிருங்க.
என்னடா வாங்க ஸ்டேஷனுக்கு.
ஏட்டம்மா, பிரியாணி நல்லா டேஸ்டா இருந்துச்சு. வரும்போது 7-8 பார்சல் வாங்கிட்டு வாங்க. ஸ்டேஷன்ல போய் ராத்திரி சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். நீங்க எப்படியும் கடையில ஹோட்டல்ல வாசியில வாங்குறத மண்டபத்துல எடுத்துட்டு வாங்க பார்சல் கட்டி.
டேய் அடங்குங்கடா. டேய் அவங்களுக்கு எங்கனாலும் ஓசியில கிடைக்கும்டா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நானே ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் கையை காலை முறிச்சு போடுவாங்களோன்னு பயந்துகிட்டு இருக்கேன்.
சரி சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஸ்டேஷனுக்கு வந்து எழுதி தரேன். இப்போ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வரேன். ஆ சரி சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வாங்க. இவங்கள ஸ்டேஷன்ல போட்டு முட்டிக்கு முட்டி தட்டி நான் பாத்துக்கிறேன். ஆ சரி சார். டேய் வாங்கடா போலாம்.
அப்பா எப்படியோ எல்லா பிரச்சனையும் ஒரு வழியா முடிஞ்சுது. சரிண்ணே, இனிமே எங்களுக்கு இதுல நின்னா மரியாதை கிடையாது. இனிமே நான் கிளம்புறேன். ஏங்க நீங்க வேணா சடங்கை முடிச்சிட்டு பொறுமையா வாங்க, நான் பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்னம்மா தங்கச்சி சொல்ற?
ஆமாண்ணே, இதுக்கு மேல நின்னா எனக்கு இங்க மரியாதை இல்ல.
இரு லட்சுமி, நானும் வாரேன். எல்லாரும் சேர்ந்து கிளம்புவோம்.
என்ன மச்சான் சொல்றீங்க? அப்ப என் பிள்ளைக்கு சடங்கு?
தப்பா நினைச்சுக்கிடாதீங்க மாமா. நீங்க வேற யாரையாவது வச்சு சடங்கு நடத்துங்க. இதுக்கு மேல நான் இதுல நிக்க விரும்பல. நானும் என் பொண்டாட்டி பிள்ளைகளோட வீட்டுக்கு போறேன். என் பொண்டாட்டிக்கு இல்லாத மரியாதை இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலைங்க? நான் தான் இவ்வளோ நாளா முட்டாளா இருந்திருக்கேன். லட்சுமி எனக்கு எவ்வளவோ சொல்லியிருக்கா இந்த ரமணியை பத்தி. அப்பெல்லாம் என் மண்டையில உரைக்கல. இன்னைக்கு தான் நச்சுன்னு மண்டையில உரைக்கிற மாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அவளோட முகத்தை இன்னைக்கு தான் காட்டியிருக்கா எனக்கு.
ஏலா நீ ரொம்ப ஓவரா பேசாத என்ன.
இங்க பாருங்க மச்சான், உங்க சொத்து உங்க கைக்கு வரும், அதுக்கு நான் பொறுப்பு. தயவு செய்து இப்ப நீங்க போறேன்னு சொல்லாதீங்க. என் பிள்ளைக்கு சடங்கு தாய்மாமே முறையை நின்று செஞ்சுட்டு போங்க.
ஏங்க அவன் போனேன்னா போட்டோம், உங்க தங்கச்சி மாப்பிள்ளைய வச்சு நம்ம சடங்கு நடத்துவோம்.
பிள்ளை சடங்கு முடிகிற வரைக்கும் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? மரியாதை கெட்டு போவோம். வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு. பொம்பளைன்னா கொஞ்சமாவது வாய் அடக்கம் வேணும். பெய்ப்பா
என்ன கோவப்படாதீங்க அப்பா. என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படி பொது இடத்துல எல்லாரும் முன்னாடியே அடிக்கலாமாப்பா?
எவ்வளவுதான் ஒரு மனசை அமைதியா பொறுமையா பொறுத்து பொறுத்து போறது. நானும் அப்பத்துல இருந்து படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம பிள்ளை சடங்கு நல்லபடியா நடக்கணும், அமைதியாயிரு அமைதியாயிருன்னு. உனக்கு தேவை நகை தானே, நகை வந்துருச்சுல, அது தூக்கிட்டு ஓடி போயிரு. மண்டபத்துல எந்த மூலையிலையும் எங்கனா ஒரு ஓரமா உட்கார்ந்துரு சொல்லிட்டு சடங்கு முடிகிற வரைக்கும் உன் வாயை திறக்க கூடாது. ஆமா
அப்படி போட அருவாள். எங்க அப்ப பிள்ளைக்கு சடங்கு மட்டும் செஞ்சுட்டு வந்துருங்க. நம்ம முறையை நம்ம நல்லபடியா செஞ்சுட்டு கிளம்பிடுவோம்.
ஆ சரி லட்சுமி. ஆமா, நான் சடங்கு முடிஞ்சதுமே கிளம்புறேன்.
ஆ சரி மச்சான். ஏம்மா சஞ்சனா, இங்க வா, வந்து மாமி பக்கத்துல நில்லு. ஐயரே நீங்க ஆரம்பிங்க.